வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்னுள் எழுந்த பொங்கல் பற்றிய ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அறிவு பொங்கலே ஆனந்தம் என்ற தலைப்பிலே இக்கவியை பதிவிடுகிறேன். அன்பூரும் அறிவு பொங்கல் ஆனந்தம் கொண்டு ஆர்ப்பரிக்கும் மேலீட்டில் வாழ்த்துக்கள் கூறி இனிப்பை அனைவருக்கும் பகிர்ந்துண்டு ஈகையில் எல்லோரும் கலந்து கொண்டு உழவர்களை வாழ்த்தி சிறப்பு கூறி ஊர்தோறும் திரண்டு ஒன்று கூடி எல்லையில்லா பூரிப்பில் மகிழ்ந்து கொண்டு ஏற்றத்தால் நல்மாற்றங்கள் கண்டு நாளும் ஐம்பெரும் கடமையில் வாழ்ந்து கொண்டு ஓங்கார சூரிய கரணனுக்கு வணக்கம் கூறி ஓதியே பொங்கலோ பொங்கல் எனக் கூறி அவ்வை சொன்ன அறமதனை விரும்பிச் செய்து அகதே பண்டம் ஈகை பொங்கல் என உணர்வோம். வாழ்க வளமுடன். அறிவு பொங்கல். இந்த பொங்கல் பொங்கல் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று சிந்தித்தால் அறிவுபூர்வமாக நமக்கு விளக்கமாகிறது. ஆனந்தத்தை பரிமாறிக்கொள்வதற்காக நாம் இப்பண்டிகையை கொண்டாடுகிறோம். விளைச்சல் வந்தது, புத்தரிசி பொங்கினோம், புத்தாடை உடுத்தினோம், பூரிப்பில் திளைத்தோம், இனிப்பை பரிமாறிக்கொண்டோம், ஈகையில் வாழ்கிறோம். ஊர்தோறும் திரண்டு ஒருவருக்கொருவர் ஒத்த ஆசையாக ஒத்தாசையாக அனைவரும் அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்து ஐம்பெரும் கடமையில் திளைத்து அனைத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியகரணனை வணக்கம் சொல்லி ஓதியே பொங்கலோ பொங்கல் என்று பானையிலும் பொங்கியது, வீட்டிலும் பொங்கியது, அறிவினிலும் பொங்கச் செய்தது. எவ்வாறு பொங்கித் ததும்பும் அந்த மனமகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளும் அவ்வை சொன்ன அறநெறியில் நின்று வாழ்வதே. அறமெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாகில் நன்று என்று வள்ளுவ பெருந்தகை கூறும் இலக்கணத்துக்கு ஒப்ப பண்டத்தை பரிமாறிக்கொண்டு நீங்கள் செய்தது நாங்கள் செய்தது அனைவருக்கும் அனைத்தும் சென்று சேருவதே பண்டம் ஈகை. பண்டத்தை ஈகையாக்கிக் கொள்வதுதான் பண்டிகை என்று குரு வேதாத்திரியார் கூறும் அந்த இலக்கணத்துக்கு ஒப்ப அறிவையும் சரி மகிழ்ச்சியும் சரி அனைத்தையுமே பரிமாறி இன்புறும் நாளே பொங்கலாகும். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.